அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதும் சோர்வாக இருக்குது அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம பார்க்குறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டயர்டாகவே இருப்பாங்க. அவங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு நல்லா ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு டியூட்டிக்கு வந்திருப்பாங்க. பட் ஆனால் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபேஸில் வந்து அந்த ரொம்ப ஒரு சலுப்புத்தன்மை மாதிரி தெரியும். என்ன இப்படி இருக்கிறான், என்னடா தூங்கலையே நைட்டு, என்ன ஃபுல்லாக வேலையா அப்படின்னு நம்ம கேட்போம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அது மாதிரி நம்ம அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நைட்லேயும் நல்லா தூங்குவாங்க, பகல்லையும் படுத்திருப்பாங்க. அது ரொம்ப டயர்ட்னஸாக இருப்பாங்க. பொதுவாக சோர்வுக்கு வந்து நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. ரத்த சோகை, தைராய்டு, மனசோர்வு, மன அழுத்தம் போன்ற காரணங்கள், அப்புறம் டிபி, காசநோய், புற்றுநோய் போன்ற நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. பட் என்ன தான் காரணங்கள் சொன்னாலும் நமக்கு அந்த சலுப்புத்தன்மை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு நாள் இருந்தால் பரவாயில்ல, தொடர்ந்து இருந்துச்சுன்னா அது வந்து அப்படி கிடையாது, அவங்களுக்கு வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அவங்க வந்து டாக்டரை போய் பார்க்குறது தான் ரொம்ப சரியானதாக இருக்கும். சரிங்களா? அது ஒன்று. செகண்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, இது போன்ற பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாவே நம்மளால் சரியாக தூங்க முடியாது, சரியாக உணவு எடுத்துக்க முடியாது, நம்ம சரியாக எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. நமக்கு உடல் ஃபுல்லாக ஒரு சோர்வையாகவே இருக்கும், ரொம்ப சலுப்பாகவே இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கே தெரியும். கொஞ்ச நாள் போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக தெரியும். அப்போ ரத்த பரிசோதனை வந்து செய்யணும், ஒரு செக்கப். அது செக்கப் பண்ணும்போது என்னென்ன சத்துக்கள் கம்மியாக இருக்குது, என்னென்னலாம் நமக்கு இருக்குது, ஏதாவது பிரச்சனை இருக்கா, அப்புறம் அவங்க டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க இந்த ரிப்போர்ட் படி, அதுக்கப்புறமா டாக்டர்ஸ் என்னென்னலாம் செக்கப் பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிற ஸ்டெப்ஸை வந்து நம்ம எடுக்கணும். அது எடுத்து அதுக்கப்புறம் என்னங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது பிரச்சனைகள் அதிகமாக இருந்தால் இப்போ நம்ம சோர்வு மற்ற அறிகுறிகளுடன் இருக்கலாம். தலைவலி, மயக்கம், குழப்பம், மனநிலை, மூச்சுத்திணறல், தலைவலி, தசை பலவீனம், அதாவது தசைவலி, சாரி, அதாவது இது போன்ற பிரச்சனைகள் நம்ம நண்பர்களுடனோ வீட்லேயோ ஏதாவது ஒரு மாதிரி சோகமாக இருந்தால் நம்ம போய் கேட்டோம்னா என்ன சொல்கிறோம், காலையிலேருந்தே ஒரே தலைவலிக்குது, அதனால தான் ஒரு மாதிரி சலுப்பாக இருக்குடா அப்படின்னு சொல்லுவோம். இல்லைடா ரொம்ப பெயினாக இருக்குதுப்பா, எந்த வேலையும் செய்ய முடியல அப்படின்னு நாம் சொல்லுவோம். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். பட் இது போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த தற்காலிக ஒரு சோர்வாக இருக்கிறதுக்கு ஒரு காரணங்களாக இருக்கும். இப்போ வாழ்க்கை முறை காரணிகள், குடிப்பழக்கம், போதைப்பொருள், பணிச்சுமை, கடுமையான உடற்பயிற்சி, மோசமான உணவு மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு, நீரிழப்பு, உடல் பருமன், இது போன்ற காரணங்களாலும் நமக்கு உடல் வந்து சோர்வை அளிக்கலாம். சரிங்களா? நம்ம வந்து எந்த மாதிரி உணவு எடுத்துக்கிறோம், நமக்கு ஒரு சோர்வாக இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு காரணங்களாக இருக்க முடியாது. இது போன்ற எண்ணற்ற காரணங்களாக இருக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, ஒரு 1 வீக் முன்னாடி வந்து நான் ஒரு நைட்டு ஒரு 12:30 1 o'clock ஒரு டியூட்டி, ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அப்போ 1 o'clock 1:30 ஆயிடுச்சு. அப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு நான் மார்னிங் எந்திரிக்கும் போது ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. மார்னிங் எந்திரிச்சு அந்த டியூட்டி போய் நான் ஜாயின் பண்ணும்போதும் சரி, கொஞ்ச நேரம் ரொம்ப ஒரு சலுப்புத்தன்மையாக இருந்துச்சு. ஏன்னா அதுதான் உண்மை. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தற்காலிகமாக இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் டே நல்லா தூங்குனீங்கன்னா அது சரியாக போயிடும். ஆனால் அது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இது தொடர்ந்து இருந்துச்சுன்னா தான் பிரச்சனை. இப்போ உளவியல் காரணிகள் என்ன? கவலை கோளாறு, மன அழுத்தம், நாள்பட்ட மனச்சோர்வு, அதே மாதிரி நேசிப்பவரின் இழப்பு, வேலையின்மை போன்ற சூழ்நிலை, இது போன்ற பிரச்சனைகள், அதாவது இது போன்ற ப்ராப்ளம் இருந்தாலும் அப்புறம் மன அழுத்தம், இது போன்ற பிரச்சனை தொடர்ந்து இருந்துச்சுன்னா, இப்போ நீங்கள் இந்த ப்ராப்ளம் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது, நம்மளால் ஒரு இதை வந்து சால்வ் பண்ண முடியல அப்படிங்கும்போது தொடர்ந்து எண்ணற்ற நாட்கள் இருந்துச்சு அப்படின்னா இதுவும் ஒரு பழக்கமாகிறதுக்கு வாய்ப்பு, இதுவும் ஒரு பிரச்சனைகள் ஆகிறதுக்கு வாய்ப்பு. அதே மாதிரி சுகாதார நிலைமைகள் அப்படின்னா ரத்த சோகை, கர்ப்பம், விட்டமின் டி குறைபாடு, ஹைப்போதைராய்டிசம், நீரிழிவு நோய், புற்றுநோய் மற்றும் தொற்று, கீழ்வாதம், சில மருந்துகள், நம்ம பயன்படுத்துகிற மருந்துகள் பொறுத்து இது போன்ற. இப்போ கர்ப்பமாக இருக்கிறவங்க கொஞ்சம் டயர்டாக இருப்பாங்க, ஏன்னா அடிக்கடி வாமிட் எடுப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தா ரொம்ப அவங்களால ஸ்லோவாக தான் எழுந்திரிச்சு நடக்க முடியும், கொஞ்சம் ஸ்பீடாக ஒர்க் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் இருக்கும். ஏன்னா குழந்தைய வயிற்றுல வச்சுருப்பாங்க இல்லையா, அது மாதிரி. அதே மாதிரி ரத்த சோகை பிரச்சனை இருக்குங்க, புற்றுநோய் பிரச்சனை, தொற்று பிரச்சனை போன்ற பிரச்சனைகள் இருந்தவங்க. அதே மாதிரி சில மருந்துகள் நம்ம எடுத்துக்கிட்டால் கூட சிலருக்கு வந்து மயக்கம் ஏற்படும், லைட்டாக சோர்வையாக இருக்கும். அதாவது இது வந்து தொடர்ந்து இருந்தால், நீங்கள் தொடர்ந்து இப்போ ஏதோ ஒரு சில டைமில் இருந்துச்சுன்னா அது வந்து நார்மல் ப்ராப்ளம், அதாவது ஒரு சாதாரண ஒரு ப்ராப்ளமாக எடுத்துக்கலாம். இது தொடர்ந்து இருந்துச்சுன்னா அப்போ உடலில் புற்றுநோய், காசநோய், ஆஸ்துமா, மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சோர்வை தடுக்க என்ன செய்வது? அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னது தான், நம்ம எடுத்துக்கிற உணவு முறை வந்து ரொம்ப கட்டாயம். புரதம், விட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்த ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கணும். இதை வந்து நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கணும். எத்தனை பேர் எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. நான் இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா என்னுடைய வெஹிக்கிளில் கொஞ்சம் தூரம் ஒரு 3 கிலோமீட்டர் போயிருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா சைனீஸ் ஐட்டம்ஸ் தான் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. நம்ம சைனீஸ் ஐட்டம்ஸ் வந்து தவறுன்னு சொல்ல வரல, என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட்றத விட ரெகுலராகவே அதிகமாக வாங்கிக்கிறாங்க. நிறைய இந்த மாதிரி இது போன்ற உணவுகளெல்லாம் எடுத்துக்கும் போது நமக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். செரிமான பிரச்சனைகள், மலச்சிக்கல், இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும், உபாதைகள். அதே மாதிரி நாள் முழுவதும் குறிப்பாக கோடை காலத்தில் ஏராளமான திரவங்களை குடிக்கலாம். திரவங்கள்னா என்னது? நமக்கு தேவையான சத்துள்ளவையாக எடுத்துக்கணும் நம்ம குடிக்கிறது. ஒரு நல்ல தூக்கம் வேணும். தினமும் வந்து குறைஞ்சது ஒரு 7 to 8 மணி நேரம் தூங்கணும். அதேமாதிரி காஃபின் கலந்த பானங்கள் மற்றும் மதுபானங்களை குறைக்கவும். இப்போ மதுபானம் ட்ரிங்க்ஸ் அதிகமாக அடிச்சுட்டே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 1 வீக் விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு தலைவலிக்குதும்பாங்க, எந்த வேலையை செய்ய முடியலன்னு என்னென்னமோ ரீசன் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தினமும் உடற்பயிற்சி செய்யணும்.
அதனால் அதிகமாக செய்யக்கூடாது, ரொம்ப அதிகமாக உடற்பயிற்சி செய்யக்கூடாது. அதே மாதிரி தியானம், யோகா போன்றவையும் நம்ம செய்யலாம். இது போன்றவையும் செய்யலாம். நாம் உணவு முறையை வந்து ஃபஸ்ட்டு சரி பண்ணணும். டைமுக்கு சாப்பிடணும். ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது இது போன்ற பிரச்சனை இருந்தாலும் இது ஒரு காரணமாக இருக்கும். அதேமாதிரி நாள் முழுவதும் நிறைய தண்ணீர், தேங்காய் தண்ணீர், மோர் போன்ற திரவங்களை குடிக்கலாம். அதேமாதிரி விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டே சொன்னது தான். நீங்கள் எடுத்துக்கிற உணவு முறை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். என்னுடைய ஒப்பீனியன் வந்து உடற்பயிற்சி, உணவு முறை, ரெண்டாவது உங்களுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய ஆட்டிடியூட்ஸ் வந்து எப்படி ஃபாலோ பண்ணுறோம், அதிகமாக ஸ்மோக் பண்ணுறோமா, இல்லை அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணுறோமா, இல்லை மந்த்லி ஒன்ஸ் பண்ணுறோமா, இல்லை ரெகுலராக ட்ரிங்க்ஸ் பண்ணுறோமா, இல்லை நம்ம எந்த மாதிரி எடுத்துக்கிறோம், நம்ம எந்த மாதிரி உணவு எந்த டைமில் எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா சிலர்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்ட உடனே டீ குடிப்பாங்க. சிலர் டீ குடிச்சிட்டு ஒரு 10 to 15 minutes இருப்பாங்க, உடனே சாப்பிடுவாங்க. அப்புறம் சாப்பிட்டு முடிச்ச ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவரில் அடுத்து ஸ்நாக்ஸ் எடுத்துக்குவாங்க. என்னென்னா ஆயிலில் ஃப்ரை பண்ண ஐட்டம்ஸ் எடுத்துக்குவாங்க. இது மாதிரி எடுத்துக்கிட்டால் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். பகல் தூக்கத்தை தவிர்க்க வேண்டும். ஓகேங்களா? அதே மாதிரி இரவில் 8 மணி நேரம் நன்றாக தூங்குவது நல்லதுன்னு போட்டிருக்காங்க. என்னுடைய ஒப்பீனியன் 8 மணி நேரம் இல்லை நண்பர்கள், 6 ஹவர்ஸ், ஒரு 6 மணி நேரமாவது தூங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ஐடி ஜாப்ஸில் இருக்கிறவங்க, நைட் ஷிஃப்ட் ஜாப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பகலில் தான் தூங்குறாங்க. ஏன்னா நைட் ஷிஃப்ட் ஜாபுக்கு போகிறவங்க பகலில் தான் தூங்கி ஆகணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன தான் நைட்டில் தூங்குற மாதிரி வராது, இருந்தாலும் பகலில் தூங்கிட்டு அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது போன்ற சோர்வு தன்மை இருக்கலாம். அவங்களுக்கு சில நேரங்களில் ஏற்படலாம். பட் அது பாதிப்பு கிடையாது. ஏன்னா அவங்க ஷிஃப்ட்டு வந்து சேஞ்ச் ஆயிரும். ஆனால் இது அப்படி கிடையாது. இது நான் இப்போ சொன்ன ப்ராப்ளம்ஸ்லாம் நீங்கள் இருக்குது அப்படின்னா இது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து அந்த சோர்வைத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணி அவங்க எந்த மாதிரி ஸ்கேன் எடுக்கிறாங்க, எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும். ஏதோ ஒரு நாள் டயர்டாக இருக்குதுங்கிறத தொடர்ந்து இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியனாக சொல்கிறேன். நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறீங்க, 3 வேளையும் வந்து ஃபஸ்ட்டு அளவை எடுத்துக்கணும். இப்போ நமக்கு ஒரு நாள் ஒரு சில டைமில் பிடிச்ச உணவு அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம ரொம்ப அதிகமாக எடுத்துக்குவோம். ஸோ அதை எடுத்துக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இட்லி அதிகமாக எடுத்துக்கலாம், காலை இரவு அந்த மாதிரி. தோசை அதிகமாக எடுத்துக்காதீங்க. ஆயில் நிறைய யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி புரோட்டா சாப்பிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு புரோட்டா அதிகமாக எடுத்துக்கூடாது. புரோட்டா வந்து நிறைய பேருக்கு செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சரிங்களா? அதே மாதிரி அதிகமாக ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றது, சில்லி ஐட்டம்ஸ் ஃபுல்லாக ஆயிலில் ஃப்ரை பண்ணுற ஐட்டம்ஸ்லாம் நிறைய சாப்பிட்றது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்க வேண்டும். ஏன்னா அவங்க நல்ல ஒரு எண்ணெயில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு நல்ல ஆயிலில் குக் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அது நீங்கள் அப்படி நல்ல ஆயில் குக் பண்ணுற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்றும் பெருசாக பாதிப்பு வராது. கம்மியாக எடுத்துக்கலாம். அளவாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இது போன்ற உணவுகளெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும். அதேமாதிரி பிரியாணி அதே மாதிரி தான், ரெகுலராக பிரியாணியே எடுத்துக்கூடாது. இந்த போன்ற உணவுகளெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி, அதே மாதிரி ஜூஸ் எடுத்துக்கிறீங்கன்னா ஐஸ் க்யூப் இல்லாமல், ஐஸ் இல்லாமல் சுகர் கம்மியாக எடுத்துக்கலாம். இல்லை சுகர் இல்லாமல் குடிக்கிறது இன்னும் நல்லது. சரிங்களா? பழங்கள் ஜூஸ் ரெகுலராக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு அதிகமாக புரதம், விட்டமின்ஸ், தாதுக்கள் எல்லாம் கிடைக்கும். நமக்கு இந்த சோர்வுத்தன்மையெல்லாம் விலகும். நம்மளோட உடலை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.